ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கிர்ணி பழம் மில்க் ஷேக் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 ஸ்பூன் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன், நைலான் ஜவ்வரிசி. கடாயில் தண்ணி ஊற்றி இதை வேக வச்சிடலாம். இதில் ஜவ்வரிசியை சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நான் நைலான் ஜவ்வரிசி எடுத்துருக்கிறதுனால அதை அப்படியே சேர்த்துட்டேன். நீங்கள் பெரிய ஜவ்வரிசி எடுத்துருந்தீங்கன்னா அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு போடுங்க. இப்போ இது வேகிறதுக்குள்ளே நம்ம பழத்தை கட் பண்ணிடலாம். இதை வெட்டிடலாம். நீங்கள் வாங்கும்போது நல்லா பழமாக பார்த்து வாங்கிடுங்க. பழத்தை வெட்டியாச்சு. இந்த உள்ளே இருக்க விதைகளை மட்டும் இப்போ எடுத்துடலாம். அப்படியே கிர்ணி பழம் பழமாக இருந்துச்சுன்னா நல்லா இனிப்பாக இருக்கும். காயாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் துவர்த்து கிடக்கும். அதனால் நல்லா பழமாக பார்த்து வாங்கிடுங்க. இப்போ உள்ளே உள்ள விதைகள் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ பழத்தையும் அப்படியே ஸ்பூனை வச்சு மெதுவாக எடுத்துக்கலாம். இதே போல் ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துருவோம். பழத்தை எல்லாத்தையும் எடுத்து இப்படி வெட்டி போட்டேன். இனி இதை தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். இதை நல்லா அரைச்சிட்டோம். இது ஓரமாக இருக்கட்டு. நல்ல ஜவ்வரிசி நல்லா வெந்து நல்லா கண்ணாடி மாதிரி வந்துட்டு இதுவும் ஓரமாக இருக்கட்டு. இப்போ 1 ஸ்பூன் வெண்ணிலா கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். டேரெக்டாக பாலில் சேர்க்கும் போது கட்டி கட்டியான மாதிரி ஆயிரும். அதனால் முதல்ல இதை இப்படி நல்லா கரைச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நம்ம ஒரு 1/2 லிட்டரு கெட்டியான பால் சேர்த்துக்கலாம். நான் காய்ச்சின பால் தான் எடுத்திருக்கேன். ஒரு கஸ்டர்ட் பவுடரை மறுபடியும் ஒரு நல்ல கலக்கி இதில் சேர்த்துருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்தோம்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கட்டி கட்டியாக ஆயிரும். உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பால் வந்து நல்லா திக்கான பாலில் செஞ்சாக்கா டேஸ்ட் நல்லா ரிச்சாக க்ரீமியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கெட்டியாகி வந்துட்டு இப்போ நம்ம சீனி சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 கப் சீனி இதில் சேர்த்துக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்கள்கிட்ட கண்டென்சர் மில்க் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சீனி தான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆகிட்டு சீனி நல்லா கரைஞ்சிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுருவோம். இல்லை ஃப்ரிட்ஜில் ஒரு கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு ஸ்பூன் ஜப்தா எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நான் ஒரு 15 நிமிஷம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். நல்லா ஆறி நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கிருணி பழத்தை இது கூட சேர்த்துடலாம். இன்னும் வேக வச்சு வச்சுருக்கிற ஜவ்வரிசியை இதில் சேர்த்துடலாம். பாதாம் பிசின் கொஞ்சம் ஊற போட்டு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த சப்ஜா விதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக கிருணி பழத்தை சின்ன சின்னதாக அப்படி கட் பண்ணியிருக்கேன், அதையும் உள்ளே போட்டுருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இதில் கொஞ்சம் பேர்சம்பழம் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன் இப்படி, அதையும் உள்ளே போட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஜில்லா நம்ம சேவ் பண்ணிடலாம். இப்போது நம்மளுடைய கிருணி பழம் மில்க் ஷேக் ரெடி ஆகிட்டு. கிருணி பழம் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் காலத்தில் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நிறைய சத்துக்கள் இருக்குது. வெளியில் ரெடிமேட் ஜூஸுகளை வாங்கி குடிக்கிறத விட இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷான ஜூஸ் செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு நல்லது, குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.